கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு அடைக்கலமான தேவனாக இருக்கிறார். அவர் நம்மை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். அவருடைய பிரசன்னம் நம்மை எல்லா தீமைகளுக்கும் விலக்கி பாதுகாக்கிறதா இருக்கிறது. இந்த உலகத்திலே நாம் பெற்றுக்கொள்ள முடியாத மிகவும் பாதுகாப்பான பாதுகாப்பை தேவன் நமக்கு தருகிறவராயிருக்கிறார். அவர் யார் யாருக்கு அப்படி செய்கிறார் என்றால், இந்த வசனம் சொல்லுகிறது, எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி என்று. எனக்கு செவி கொடுக்கிறவன் என்றால் தேவனுடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படுகிறவன், தேவனை நேசிக்கிறவன், தேவனுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு அவரை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக மாறியிருக்கிறவர்கள். அதாவது தேவனுடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் நம்முடைய வாழ்விலே கை கொள்வதுதான் தேவனுக்கு செவி கொடுக்கிறது. அப்படி நாம் தேவனுக்கு செவி கொடுக்கும் பொழுது நாம் விக்கினமின்றி வாசம் பண்ண முடியும். நாம் ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாக இருக்க முடியும். இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலங்கள், இந்த உலகம் மிகவும் ஒரு ஆபத்தான உலகமாய் இருக்கிறது. எப்பொழுது என்ன நடக்கும் என்று தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தமான ஒரு உலகம். ஆனால் அந்த உலகத்திலும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு, அதாவது தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு தேவன் அமைதியான, ஆபத்திற்கு பயப்படாமல், விக்கினத்தை மின்றி, எந்த தீமையுமின்றி ஒரு வாழுகிற ஒரு வாழ்க்கையை கொடுக்கிறார். நீங்களும் நானும் தேவனுடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிவோம். அவருடைய வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுப்போம். நிச்சயமாகவே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, விக்கினம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். அமைதியான வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே தேவன் சொல்லுகிறார், அவைகளை நான் நல்ல மேய்ச்சலிலே மேய்ப்பேன், இஸ்ரவேலுடைய உயர்ந்த மலைகளில் அவைகளுடைய தொழுவம் இருக்கும், அங்கே அவைகள் நல்ல தொழுவத்தில் படுத்துக்கொள்ளும், இஸ்ரவேலின் மலைகளின் மேல் நல்ல மேய்ச்சலை மேயும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு தருகிறது எல்லாமே நல்லவைகளை தான் தர விரும்புகிறார். நல்ல மேய்ச்சல், நல்ல தங்கும் இடம், நல்ல உயர்ந்த மலையிலே அவைகளுடைய தொழுவம் இருக்கும் என்று சொல்லுகிறார். தேவன் நமக்கு தருகிற எல்லாம், நாம் தங்குகிறதற்கு இடம், நாம் படுத்துக்கொள்ளும்படியான இடம், நாம் மேய்ச்சல், நமக்கு நல்ல மேய்ச்சல், நாம் சாப்பிடுகிற ஆகாரங்கள் எல்லாமே நல்லவைகளாகவே தேவன் தருகிறார். ஆகவே தேவனை நாம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நம் அன்றாட வாழ்விலே அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ளும் பொழுதுதான் இவ்விதமான பாதுகாப்பும் இவ்விதமான உயர்ந்த ஆசீர்வாதங்களையும் தேவன் நமக்கு தருவார். சங்கீதங்களின் புஸ்தகம் 91ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லமையுடையவருடைய நிழலில் தங்குவான். பாருங்கள், நாம் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்ளும் பொழுது தேவனுடைய உன்னதமான நம்முடைய தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நிழலிலே நாம் இருப்போம். அப்படி இருக்கும்போது எந்த தீமையும் நம்மை அணுக முடியாது. ஆகவே நாம் கர்த்தருடைய கற்பனைகளை நம்முடைய வாழ்க்கையிலே கைக்கொள்வோம். தேவனுடைய பாதுகாப்பையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொள்ளுவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் கர்த்தருடைய கற்பனைகளுக்கு செவி கொடுக்கிறவன் விக்கினமின்றி வாசம் பண்ணுவான் என்று சொன்னது போல நாங்கள் ஒவ்வொருவரும் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொண்டு எந்த விக்கினம் இல்லாமல் வாசம் பண்ண கர்த்தர் உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.